நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்றிலிருந்து my V three உறுப்பினர்கள் உண்மையாகவே கொஞ்சம் பதட்டத்தில் இருப்பாங்க. அதாவது ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆப்பை வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து ஆல்ரெடி வச்சிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. சரி, இப்போ என்ன மேட்ருனா, my V three ads வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் பணம் வருமா வராதா, இதுதான் நிறைய உறுப்பினர்களுடைய கேள்வி. அந்த உறுப்பினர்கள் கேள்விக்கு தான் இப்போ நான் பதில் சொல்ல போகிறேன். நண்பர்களே, எம்டி அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது. பாஞ்சாந்தேதிக்குள்ளே வெளியே வர போகிறாரு. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற வந்து ஒரு இதில் போயிட்டு அந்த ஆப்பை வந்து மீண்டும் வாங்க போகிறாங்க. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. பணம் வர்றதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கலாம், பணம் வரதான் போகுது. நன்றி, வணக்கம்.